உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் பேசுகிறேன். குட்டாராக்கி மச்சானோட மாப்பிள்ளை பேசுகிறேன். ஆக்சுவலாக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மெடிக்கல் காலேஜ் ரோட் லைனில் உள்ள இயற்கை உணவகம் அங்கே தான் வந்திருக்கோம். இந்த இயற்கை உணவகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல்ஸ் நிறையா இருக்குது. உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த உணவே மருந்துங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடியது இந்த கூழ் கடை. ஆக்சுவலாக இது எங்கே இருக்குது அப்படின்னா, மெடிக்கல் காலேஜ் ரோடு அந்த லைனில் மெடிக்கல் காலேஜ்லேருந்து நம்ம தஞ்சாவூர் நோக்கி போகிறோம் அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடு இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து நம்ம இங்கிட்டு வரோம் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. ஆக்சுவலாக இதோடைய பெனிஃபிட்ஸ் வந்து பாருங்கள். இந்த காலத்தில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பீஸா, பர்கரு, ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி சாப்பிட்றாங்க. ஆனால் இயற்கை உணவகத்தை வந்து யாருமே தேடுறது கிடையாது. மேக்ஸிமம் தெரியக்கூடிய அந்த பெரியவங்க அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து காலையில் வந்து ரெகுலராகவே அண்ணங்கடையில் வந்து கூழ் சாப்பிடுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்பங்கூழ், கேழ்வரகு கூழ் ரெண்டுமே இருக்குது. இது கூழ் வந்து பலன் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையிலே வந்து நம்ம சொல்லுவாங்கல்ல, அதாவது உணவே மருந்து. இந்த மருந்து வந்து எப்படின்னா, இப்போ நம்ம வந்து டாக்டர்கிட்ட அடிக்கடி போகிறோம், மாத்திரை மருந்து தான் எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்ருக்கோம், ஹெல்த்தியாக சாப்பிட்றது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இயற்கையான உணவுகளை வந்து சாப்பிடணும். செயற்கையாக இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம தவிர்க்கணும். அப்படி தவிர்த்தோம்னா நம்முடைய உடல் வந்து நல்ல பலமாக இருக்கும். இல்லை நம்ம பீஸா பர்கர் தான் சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினப்போம். ஏன்னா எசன்ஸ் நிறையா கலந்து இப்போ கலப்படமான உணவுப் பொருட்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை நோக்கி எல்லாம் டெக்னாலஜி டெவலப் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமாக வந்து ஃப்ரைட் ரைஸோ இல்லை பீஸா பர்கரையோ சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் சாப்பிடாதீங்க. நம்மளோட உடலத்தை வந்து நம்ம தான் பேணி பாதுகாத்துக்கிறணும். உடல் நலத்தை நம்ம கெடுத்துக்கிடக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து இயற்கை உணவகத்தை மறக்காமல் இயற்கையான உணவுப் பொருட்களாக சாப்பிடுங்க. வணக்கம், பாய்.